Hey friends, welcome to Aram Sei. இது நம்ம தமிழின் ட்ரெஷர் ஜோன். இங்க நான் ஷேர் பண்ண போறது திருக்குறள், ஆத்திச்சூடி, கொன்றை வேந்தன், உலக நீதி, மூதுரை மாதிரி நம் பழைய நெறி நூல்களின் அர்த்தங்களும் லைஃப் லெசன்ஸும். சிம்பிளா சொல்லணும்னா old Tamil wisdom in today style. ஒவ்வொரு வீடியோவும் உங்களை இன்ஸ்பயர் பண்ணும், பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் பிரஸ் பண்ணுங்க. Let's learn, grow and do good together. This is Aram Sei.
வகர வருக்கம். வகர வருக்கம் என்பது ஔவையார் அருளிய ஆத்திச்சூடியில் வாயெழுத்தில் தொடங்கும் பாடல்களை குறிக்கும் ஒரு பகுதியாகும். வல்லமை பேசேல், உன் திறமையை நீயே புகழ்ந்து பேசிக்கொண்டிருக்காதே. வாது முற்கூறேல், வலிய சென்று யாரையும் விவாதங்களுக்கு கூப்பிடக்கூடாது. வித்தை விரும்பு, கலைகளை ஆசையோடு கற்றுக்கொள். வீடு பெற நில், மோட்சத்தை அடையும் நல்ல வழியிலே செல். உத்தமனாயிரு, உயர்ந்த குணங்கள் கொண்டவனாக வாழு. ஊருடன் கூடி வாழ், ஊர் மக்களோடு ஒற்றுமையாக இணைந்து வாழ வேண்டும். வெட்டென பேசேல், யாரிடமும் கடுமையான சொற்களை கூறக்கூடாது. வேண்டி வினை செய்யேல், பிறருக்கு திட்டமிட்டு தீங்கு செய்யாதே. வைகறை துயிலெழு, நாள்தோறும் சூரியன் உதிக்கும் முன்பே தூக்கத்திலிருந்து எழுந்திரு. ஒன்னாரை தேரேல், பகைவரை நம்பாதே. ஓரம் சொல்லேல், எந்த வழக்கிலும் ஒரு குடை சார்பாக பேசாமல் நடுநிலையுடன் பேச வேண்டும். நன்றி.